Vallal talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திரைவிமர்சன நிகழ்ச்சியில என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம்னா அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா வந்து உங்களோட வேண்டுதலின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணியிருந்தீங்க, டிமாண்டி காலனி படத்துல வந்து நிறைய விஷயங்களை காட்டுறாங்க அப்படிங்கிறனால அதுல இருக்க குறியீடுகள் பத்தி பாரிசாலன் அவர்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க எந்த படத்துல எந்த சீரியல்ல குறியீடு காட்டினாலும் வந்து பாரிசாலன் அவர்கள் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்துடணும் அப்படிங்கிறனால காசு செலவு பண்ணி நேரம் செலவு பண்ணி அந்த படத்தை போய் பார்த்தோம். அந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது என் வாயால சொல்ல விரும்பல, பாரிசாலன் அவர்கிட்ட வந்து கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
யா.
இல்ல, அது நம்மளும் வந்து ஏதாவது அந்த படத்துல ஏதோ சொல்லியிருக்காங்க போல, ஏதோ சீக்ரெட் சொசைட்டியை பத்திலாம் பேசியிருக்காங்க போல, அதனாலதான் மக்கள் வந்து நம்மள போய் பாருங்க பாருங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் போட்டிருந்தாங்க, டிமாண்டி காலனி பார்த்து விட்டு அதற்கு விளக்கம் கொடுங்கள் அப்படின்ட்டு. சரி, ஏதோ முக்கியமா சொல்லியிருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு தான் நம்ம டிக்கெட்லாம் புக் பண்ணி போய் உக்காந்தோம். கடைசியில பார்த்தா அது வந்து ஒரு சாதாரண பேய் படம்.
ம்.
அது முன்னாடியே டிமாண்டி காலனி ஃபர்ஸ்ட்னு ஒரு படம் வந்திருக்கும். அது ஒரு பேய் பட கான்செப்ட், அந்த டைமென்ஷன், லுட்டலோஸ்க்கு இந்த டிராவலிங், இந்த இந்த கான்செப்ட். அது கூட வந்து சேட்டானிக் ரிச்சுவல்ங்கிற ஒரு விஷயத்த ஆட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அது என்ன பேயா, அது பேய் பேய் தான், ஆனா வந்து அது அதுக்கான ஒரு ஹிஸ்ட்ரிலாம் ஒன்றும் இருக்காது.
ஆமா.
அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இருக்கும். அந்த பேயால பாதிக்கப்படுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் காட்டியிருப்பாங்க. இதுல வந்து ஒரு இது ஒரு ஒரு படி மேல போய் அதுக்கு பின்னாடி ஒரு புக்கு, அந்த புக்குக்கு பின்னாடி ஒரு ஒரு சீக்ரெட் சொசைட்டி மாதிரி ஒண்ணு, அவங்க வந்து அந்த பலி கொடுக்குற ஒரு விஷயம் மாதிரி, ஒரு அடுத்த படத்துக்கு லீடு கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு காட்சி அமைப்பு.
ம், ம்.
ஏதோ போர்ச்சுகீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மன்னர், மன் மன்னர்ல அதாவது போர்ச்சுகீஸ்ல இருக்க ஏதோ ஒரு மாந்திரிக இதுல ஈடுபட்டவன், அவன் வந்து ஒரு பேசப்படாத பாடப்படாத மன்னன் அப்படிங்கிற மாதிரி, அன்சங் கிங் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஒரு லீடு கொடுத்து முடிச்சு விட்டாங்க படத்தை.
ம். மன்னர். ம். ஓகே. அன்சங் கிங். ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையில ஒரு சாத்தானிய பலி கொடுக்கிற நிகழ்வு, அதுல அவனை வந்து எப்படியோ கொன்னுடுறாங்க. அவனுடைய ஆத்மா வந்து இதே வேலையை திரும்ப திரும்ப ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது தான் அந்த படத்துடைய கான்செப்ட். அதுல இவங்க போய் மாட்டிக்கிறாங்க, அதை தடுக்க நினைக்கிறாங்க, தடுக்க முடியாம திரும்ப அது அந்த சுழற்சி நடக்குது. இதுல கொஞ்சம் நம்ம ஊரு பேய் ஓட்டுறவங்க எல்லாம் வந்துட்டோம்னா அது கொஞ்சம் இந்த சந்திரமுகி படத்துல வர காமெடி மாதிரி ஆயிருமே, ஓம் கிரீம் காளி அப்படின்னு ஹோலி அப்படின்னு, அது ஏன் அது பண்டிகைங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருமேனால ஒரு புத்த பிக்கு கொண்டு வந்து புரியாத மொழியில்
ம். ம், ம். ம். நான்லாம் நம்ப மாட்டேன். ஃப்ரைட் ரைஸ் போட்டிருந்தேன், ஏதோ ஒரு மாஸ்டரை கூப்பிட்டு வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல இருந்து பட்டுன்னு புத்த பிக்குன்னு வேஷம் போட்டு வச்சிட்டாங்க. ஆ.
அதுல அதுக்காக தான் அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வேற காட்டுறாங்களான்னு தெரியல, அது வேற ஒண்ணு. அதுல எனக்கு எதையும் ஏற்றுக்கொள்வேன்.
ஆ.
ஆனா கிராபிக்ஸ்ல வந்து அரோவானா அந்த மீன் இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் அந்த ரெட் அரோவானா அது வந்து விலை ரொம்ப அதிகம்.
ஆமாங்க.
அது என்ன பண்ண கொளத்தூர் மார்க்கெட்ல வச்சிருப்பாங்க ஒரு கடையில தான் எனக்கு நான் பாத்திருக்கேன் அதை.
ம், ம். ம், ம்.
அதெல்லாம் போய் கேட்டீங்கன்னா விலை போய் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்டி ஃபைவ் தௌசண்ட்னு போட்டு அதெல்லாம் யார் வாங்குறா என்னன்னே தெரியல. அது ஒரு பத்து பதினஞ்சு மீன் அந்த தொட்டியில சுத்திட்டு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா பிரானா மாதிரி வந்து கடிச்சு கொத்துறோம் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம். கடிச்சு கொதறது.
அதுக்கு பிரானாவனாச்சும் காட்டியிருக்கலாம், சரி விடுங்க ஏதோ ஒண்ணு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் போட்டு ஒரு ஒரு குழந்தைகள் பாக்குற மாதிரி கொஞ்சம் பெரியவங்க போனா பெரிய அளவு பயமெல்லாம் இல்லை, ஒரு சாதாரண ஒரு படம். இதை ஏன் இதுக்குள்ள என்ன டீகோடிங்னு எனக்கு புரியல.
ஜம்ப் ஸ்கேருன்னாங்க. நானும் சரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், பயமுறுத்துவாங்க பயமுறுத்துவாங்க, ஒண்ணுமே இல்லை படத்துல.
நல்லா குதிச்சு குதிச்சு இது பண்றாங்களே அதை சொல்றாங்களோ,
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு குறியீடை இதுல கண்டுபிடிச்சிருக்கேன். அண்ணன் அருள்நிதி அவர்களே வந்து ஆளுங்களை போட்டு கமெண்ட் பண்ண சொல்லி நம்ம அந்த படத்தை பத்தி பேச கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரொமோஷனா போயிருக்கு.
படத்தை பத்தி பேச எக்ஸ்ட்ரா பண்ண பண்ணிட்டாரான்னு தெரியல. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது.
ம்
ஏன்னா அதுல இன்னும் கதை ஓகே, ஒரு முறை போயிட்டு ஒரு ஃபேமிலியா போயிட்டு ஒரு பேய் படம் பார்க்கணும், இந்த குழந்தைங்களை பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுத்துருவேங்கிற மாதிரி பயப்படுத்தணும் அப்படின்னா போய் பார்த்துட்டு வரலாம்.
ம்
அந்த மாதிரியான படம் அவ்வளவுதான். ஒரு என்டர்டைன்மெண்ட் படம். இதுல ஒன்றும் சீக்ரெட்டா இருக்கிறதுலாம் இல்லை. இதுல ஒரே ஒரு சிம்பாலிசம் அவங்க காட்டுறது என்னன்னா, பஃபமட் சிம்பிள் சிம்பிள்ல காட்டுறாங்க அந்த ஒரு ஆட்டு தலை இதெல்லாம்.
ஆமாங்க. ம்
வேணா அதை பத்தி வேணா இந்த படத்துல அவங்க சொல்லலை பெருசா, நம்ம வேணா அதை சொல்லலாம்.
ம் பின்ன வேற என்ன, எவ்வளவு காசு செலவு பண்ணி அந்த மல்டிபிளெக்ஸ் மால்ல போயிட்டு அங்க அந்த வாட்டர் பாட்டில் வேற வாங்கி அதோடய தம் தோண்டு கொடுத்துட்டோம் எழுபது ரூபாய்க்கு.
ஆமா.
ஐயோ பார்த்து குடிச்சிடாதீங்க, அடுத்த படத்துக்கு எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனா எனக்கு எனக்கு ஒரு ஒரு கஷ்டத்தை நான் வந்து வெளிப்படுத்திக்க விரும்புறேன்.
ம்
முன்னாடிலாம் நம்ம தேட்டருக்கு போவோம். தேட்டருக்கு போனா எல்லாருமே ஐஸ்கிரீம் வந்து குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்கும். இந்த மாதிரி நம்மளும் குழந்தையா இருக்கும்போது ஐஸ்கிரீம்லாம் வாங்குவோம். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா அந்த ஐஸ்கிரீம் வந்து ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கும்.
ஸ்கூப் ஐஸ்கிரீமு தின்றுவோம்,
ஸ்கூப் ஐஸ்கிரீம் இருப்போம், வாங்கிட்டு வருவோம். அது ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு நடுவுல பூந்து அது இன்டர்வல் முடியறதுக்குள்ள வாங்குறதுக்கு கையில வந்து இவ்வளவு ஐஸ்கிரீம் தூக்கிட்டு வருவோம். ஏன்னா வீட்டுல எல்லாம் உட்காந்துருப்பாங்க, நம்மள தான் வாங்கிட்டு வரோம், எல்லாருக்காகவும் இருக்கும்.
எல்லாருக்கும் எல்லாருக்காகவும் எடுத்துட்டு வருவோம்.
அது ஒழுகிட்டு இருக்கும், டக்கு டக்குன்னு போய் எல்லாருக்கும் கொடுக்குறது. சரி, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இன்னைக்கெல்லாம் என்ன பண்ணா வாயை கட்டி வயித்தை கட்டி வயிறு கப்ப கப்பன்னு எரிஞ்சாலும் அங்க எதுவுமே வாங்க முடியாத அளவுக்கு கையில காசு இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
பாப்கார்ன் விலையை போய் கேட்டா முந்நூறு ரூபாங்கிறாங்க வாய் கூசாம.
ம் ம்
பாப்கார்னுக்கு ஏன்டா முந்நூறு ரூபா? அது தங்கத்துல பொறிச்சா கூட அவ்வளவு வருமான்னு தெரியல. இல்ல எனக்கு ஏன் கவர்மெண்ட் ஏன் இதுல வந்து இப்படி ஒரு தப்பான ஒரு கல்ச்சரை ஃபார்ம் பண்ணுதுன்னு தெரியல. நீங்க டிக்கெட்டுக்கு ஒரு விலை வைக்கிறீங்க, அந்த டிக்கெட்டுக்கான விலை விலை நிர்ணயம் செய்யுது கவர்மெண்ட், இவ்வளவு விலைக்கு மேல விற்க கூடாதுன்ட்டு. அதே போல அங்க இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸுக்கும் ஏதாவது ஒரு விலை நிர்ணயம் வைக்கலாம்ல. நீ நான் என்ன சொல்றேன், நீ ஏசிக்கெல்லாம் சார்ஜ் பண்ணா எக்ஸ்ட்ரா கூட சார்ஜ் பண்ணிட்டு போய் தொலை. இல்லைங்க அங்க உள்ள இன்ஃபோ எல்லாம் இது பண்றேன் அப்படின்னா அதுக்கு கூட ஏதாவது எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்கோ, ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோ. ஆனா இப்படி போட்டு எங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமிலியா போயிட்டு, அது இல்லாம பேக் எல்லாம் வேற செக் பண்ணி முழுக்க முழுக்க இது எல்லாத்தையும் வந்து உள்ள நம்ம ஏதாவது எடுத்துட்டு போறோமா கட்டிட்டு வந்துட்டாங்களாங்கிற எல்லாத்தையும் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புறாங்க.
ம் ம் புலிசா அதான் கட்டணும் வந்துட்டானுங்களா? ஆ
இது ரொம்ப ஒரு மாதிரி அது தேட்டர்கள் இந்த மாதிரி செய்யறது விருப்பம் இல்லை நமக்கு.
ஆ, அது மட்டும் இல்ல, அந்த படத்தை முடிச்சுட்டு ஒரு விஜய் சேதுபதி போட்டோ போட்ட பிரியாணி கடைக்கு கூட்டு போனீங்க பாத்தீங்களா? நான் வேணாம் வேணான்னு கதர்னு அவங்க நம்மள வச்சே வியாபாரத்தை பாத்துட்டாங்க.
ஆமா. இல்ல எனக்கு எனக்கு என்ன கஷ்டம்னா சார், இது வந்து சாதாரண மட்டன் பிரியாணியை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ணிட்டான் நம்மள.
ஏங்க வீட்டிலேயே நாங்க எங்க கையால அரைச்ச மசாலாவை தூக்கியிருக்கோங்க அப்படின்னு.
கையால அரைச்சு ஆமா அப்படின்னு சொல்லி நம்மள ஸ்கேம் பண்ணி ஏமாத்திட்டான். நீங்க நல்ல வேலை தப்பிச்சிட்டீங்கன்னா சிக்கன் பிரியாணி போதுங்கன்னு சொல்லி சாப்பிட்டீங்க. நான் மட்டன் பிரியாணிக்கு ஆசைப்பட்டு கடைசியில அதுக்கும் தண்ட செலவு.
மொத்தத்துல இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அந்த
இப்ப எங்களுக்கு என்ன மன கஷ்டம்னா, இந்த படத்தை பாக்குறதுனால எங்களுக்கு செலவு தான் அதிகரிச்சிருக்கு ஒழிய இதுல இருந்து மன உளைச்சலுக்கு தான் உள்ளாக்கி இருக்கிறோம்.
மன உளைச்சல் ஆளாயிருக்கு. ஆடு தலையை பத்தி சொல்லுங்க ப்ரோ. அந்த பப்பன் மட்டும்.
ஆஹ் சரி, அதான் பஃபமட் சிம்பிள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது சாத்தானுக்கு கிறிஸ்துவ மக்கள் கொடுத்த ஒரு உருவம் தான்.
ஆஹ் இந்த சாத்தானிய வழிபாடு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா மிஸ்கன்செப்ஷனான ஒரு வழிபாடு தான். ஏன்னா வந்து ஏன் ஏன் அப்படின்னா அதற்கு முன்னாடி இருந்த பேகன் ஒர்ஷிப்னு சொல்லக்கூடிய பல தெய்வங்களை வழிபடக்கூடிய மரபுகள் அங்க இருந்தது.
ம் ம்
அது ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி அங்க மாறி கொண்டிருந்தது உருவ வழிபாடு.
ம் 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 ம்
அதே போல தம் தமிழ்நாட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலையும் வந்து ப முன்னோர் வழிபாடு இருந்துச்சு, அதுக்கப்புறம் உருவ வழிபாடு முறைகள் இருந்தது, கடவுள் வழிபாடு அப்படிதான் இருந்தது. நம்ம இதுல சித்தர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இந்த மாதிரி அப்புறம் தத்துவ வழிபாடு, இந்த மூணும் கலந்தாப்புல இருந்த ஒரு வழிபாட்டு முறை தான் தமிழர்களுடையது. அப்ப இதை எல்லாமே அப்ரஹாமிக் மதங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே தவறான வழிபாடுகள். இவை எல்லாமே வந்து தீய சக்தியோட இதை வந்து கடவுளாக நினைச்சு, ஏன்னா இவங்க மட்டும்தான் அதுக்கு முன்னாடி வந்து எந்த மதமுமே வந்து ஒரே கடவுள், அதாவது எங்க கடவுள் மட்டும்தான் சரியான கடவுள்னு சொல்லல.
ம்
அப்ரஹாமிக் மதங்கள் நீங்க வந்து ஜுடாயிசமா எடுத்துக்கோங்க, இல்ல கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கோங்க, இல்ல இஸ்லாம் எடுத்துக்கோங்க, எல்லாமே வந்து எங்க கடவுள் தான் சரியான கடவுள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம்
இவங்களுக்குள்ள புராணங்கள்லாம் ஒன்னாவே தான் இருக்கும். நீங்க இப்ப வந்து இஸ்லாத்துக்கும் நீங்க கிறிஸ்டியானிட்டிக்கும் இருக்கக்கூடிய பேசிக்கான கதைகள், அதுல இருக்கக்கூடிய புராண கதைகள் எல்லாமே அதுலயும் மோசஸ் வருவாரு, இதுலயும் மோசஸ் வருவாரு, அதுலயும் வந்து கடவுள் வந்து இந்த கடலை பிளக்கிறது, இதுலயும் இந்த கடவுள் கடவுள் கடலை பிளக்கிறது, இதெல்லா கதைகளும் ஒரே கதை தான். அதுலயும் நோவா வரும், இதுலயும் நோவா வரும், எல்லாம் வரும்.
ம்
ஆனா அல்லாஹ் வேற, இங்க இருக்கக்கூடிய கடவுள் வேறங்கிற புரிதலே தான் அவங்களும் இருந்தாங்க. அதனாலதான் மாறி மாறி அடிச்சுக்கிட்டும் செஞ்சாங்க, என் கடவுள் வேற உன் கடவுள் வேறங்கிற மாதிரி. அவங்களுக்குள்ள எல்லாமே ஒண்ணு, ஆனா கடவுள் மட்டும் வேற வேறன்னு நினைச்சுக்கிட்டு அல்லான்னு சொல்லக்கூடாது, இப்படின்னு சொல்லணும் அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இயேசுவை வந்து இறை தூதரா மட்டும் ஏத்துக்குவாங்க.
ம்
ஸோ இந்த அப்ப என்னன்னா, நான் சொல்றதாண்டா சரி, மத்தவன் சொல்றதெல்லாம் தப்புடா, மத்தவன் வழிபாடு எல்லாமே தப்புடா அப்படிங்கிற ஒரு ஒரு அரகண்டான ஒரு உளவியல் என்பது இந்த அப்ரஹாமிக் மதங்களுக்குள்ள இருந்தது ஒரு காலகட்டத்துல.
ம்
இப்பவும் இருக்கு சில பேர்கிட்ட. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, யா எதெல்லாம் இவர்களோட வழிபாட்டுக்கு எகென்ஸ்டா இருக்கோ, இல்ல இவங்க வழிபாடு இல்லாமல் வேறையா இருக்கோ, அது எல்லாத்தையுமே வந்து தவறான வழிபாடு, சாத்தான் வழிபாடுன்னு சொல்லி கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இந்த எக்ஸாக்ட் டேர்ம், இந்த சாத்தான் அப்படிங்கிறதே இவங்க வந்து அந்த பேரை எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்த வணிகர் சமூகத்துக்கு பேர் தான் சாத்தன். சாத்தன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரத்தார்கள், இவங்கெல்லாம் வணிகர், பொதுவாகவே வணிகர்கள். இவங்களை வந்து சாத்தன் அப்படின்னு சொல்லி தான் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டார்கள். இவங்களை அவங்க டெபிட் பண்ணி இவங்கெல்லாம் என்ன சாமி கும்பிட்டுருப்பாங்க, இவங்க போவாங்க, கெடா வெட்டுவாங்க. அவங்க அங்கிருந்து கப்பல் எடுக்கும்போது ஆண்டவனுக்கு ஒரு இது பண்ற மாதிரி ஒரு பலி கொடுத்துட்டு அந்த சாமி நம்ம அவங்களோட குலசாமியை வழிபட்டுட்டு, அப்போ நீங்க தெரியும் நம்ம இன்னைக்கு கெடா வெட்டுறது இதெல்லாம் எப்படி நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஆட்டை வந்து வெட்டி அதோட ரத்தத்தை குடிச்சு அதை வந்து தெளிச்சு இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து ஐரோப்பியர்கள் அன்னைக்கு இருந்த கிறிஸ்துவ மக்களுக்கு அவங்களுக்கு இதெல்லாம் எப்படி பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாமே வந்து சாத்தான் வழிபாடு. அதை அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சாத்தான் வழிபாடு, சாத்தன்கள் வழிபடக்கூடிய வழிபாடு தான் சாத்தான் வழிபாடுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் சேட்டன் அப்படிங்கிற அந்த அவங்களுடைய ஒரு ஈவில் ஸ்பிரிட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலுக்கு அவங்கள நகர்த்தி கொண்டு போகுது. அப்ப இங்க நல்ல சக்தி கெட்ட சக்தி அப்படிங்கிறத நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இறைவன் அப்படிங்கிறது எல்லாருமே நம்ம இன்னைக்கு யூனிவர்ஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஒவ்வொரு விஷயமுமே வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு இறை சக்தி அப்படிங்கிறதோட தொடர்புடையது அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய, நம்ம செயல்படக்கூடிய, நம்ம அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஃபிளா தான், பிரச்சனைகள் தான். ஆனா அது அதையெல்லாம் ஒருவன் வந்து உருவாக்கி செய்து கொண்டிருக்கிறான், அதெல்லாம் திட்டமிட்டு ஒருவனால் திணிக்கப்படுகிறது அப்படின்னா அதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இங்க இந்த ஃபிளா சிஸ்டம் என்பது படைப்பிலிருந்தே இருக்கு. ஒரு அப்பாவி உயிரை வந்து மற்றொரு உயிர் கொன்றுதான் வாழணுங்கிறது நேச்சராவே இருக்கு. இதை யார் உருவாக்குனது? இதை கடவுள் உருவாக்குனாரு, இதை அல்லாஹ் உருவாக்குனாரு அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட கடிஞ்சுக்க முடியும்? அதனாலதான் திருவள்ளுவர்லாம் என்ன சொல்றாரு, பறந்து கெடுக உலக இயற்றியான்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, இந்த உலகை இயற்றியான் இந்த அளவுக்கு ஃபிளாவான ஒரு விஷயத்த உருவாக்கியிருக்கான் அப்படின்னா, பிச்சை எடுத்து தான் வாழணுங்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கியிருக்கான்னா அவன் நாசமா போட்டுங்கிறாரு. பறந்து பறந்து கெடுக உலக இயற்றியான்னு வள்ளுவர் சொல்றாரு. ரீசன் என்ன, இது ஒரு ஃபிளாவான ஒரு சிஸ்டமா இருக்கு. அப்ப இதுல இருக்க குறைகள் எல்லாத்தையும் வேற ஒருத்தன் தான் செய்யறான், அது ஒரு எதிர் சக்தி அப்படின்னு அப்படி ஒரு புரிதல் என்பது இந்த கிறிஸ்டியானிட்டி இஸ்லாத்துடைய தோற்றத்திலிருந்து உருவாக்க வருது. ஏன்னா அவங்க இத இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க. அப்ப இங்க என்ன சிக்கலாகுதுன்னா, இங்கதான் இந்த சாத்தான் அப்படிங்கிற அந்த ஒரு என்டிட்டிக்கு ஒரு பலத்தை கொடுக்குறாங்க. அது உண்மையோ பொய்யோ அந்த பிலீஃப் சிஸ்டத்துக்கு ஒரு பலம் வருது. அப்ப இந்த பிலீஃப் சிஸ்டத்துக்கு ஒரு பலம் வரும் பொழுது யாரெல்லாம் இந்த கிறிஸ்துவ இஸ்லாமிய மதங்களுடைய கட்டமைப்புகளை ஏற்காமல் இருந்தாங்களோ இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம், இல்ல அதை வெறுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த சக்திக்கு ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்பி இதுக்குள்ள அவங்களோட மூட நம்பிக்கைகளை இறக்கிக்கிறாங்க. அப்படி ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த உலகத்தை கட்டுக்குள்ள கொண்டு வரணும், சாத்தான் இருக்கிறாரு, அவர் லூசிஃபரு, அவர் அடுத்து அவதரிப்பாரு, அவரை பிறக்க வைக்கணும், அவர் வந்து இயேசு கிறிஸ்து போல பொய்யாக ஒரு இதா வந்து நிற்பாரு, அவரோட கட்டு கட்டுற அப்பதான் வந்து உலகம்லாம் அழியும், அந்த நேரத்துல நம்ம அவருக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அவருக்கு வந்து என்ன பலி கொடுக்கணும், அவருக்கு எப்படி பலி கொடுக்கணும், அவர் உயிர் கேட்பாரு, நர உயிர் கேட்பாரு, மனித உயிர் கேட்பாரு. அப்ப அவரை நிறைய பேர் சாகடிக்கணும். அதை சாகடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சொல்லிட்டு சாகடிச்சோம்னா பாவம் நமக்கு வராது. இந்த மாதிரி ஒரு பிலீஃப் சிஸ்டம் வந்து இந்த சாத்தானிய ஒர்ஷிப் செய்யக்கூடியவர்களுக்கு உருவாகுது. அவங்க அதுக்கு ஒரு உருவம், அதாவது இந்த சாத்தான்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உருவம் கொடுக்கும்பொழுது என்ன பண்றாங்க, அந்த காலத்துல மக்கள் கெடா வெட்டினாங்கல்ல, அந்த கெடா தலை, அப்புறம் ஆட்டுக்காலு, இது ஏன்னா அதிகமா வந்து கெடாவை தான் வந்து பலி கொடுத்து சாமியா கும்பிடுற பழக்கம் உலகம் முழுக்க பழங்குடி மக்கள்கிட்ட இருந்தது.
ம்.
அதை அப்படியே இவங்க அடாப்ட் பண்றாங்க. சாத்தானுக்கு கெடா பிடிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதே போல ரத்தத்தை தெறிக்கிறது சாத்தானுக்குன்னு கிடையாது. ஆனா அதெல்லாம் சாத்தான் வழிபாடாக இவர்கள் கருதி கொண்டு அதை கட்டமைக்க தொடங்குறாங்க. அந்த அடிப்படையில தான் ஆட்டுத்தலை என்பது சாத்தானுடைய தலையாக வருகிறது. உருவம் அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுடைய மார்புகள் இருக்கும். பெண்ணுடைய மார்புகள்னா எதுக்குன்னா அது காமம் சார்ந்த ரெண்டாவது விஷயம். காமம் வந்து இப்ப கிறிஸ்டியானிட்டி என்ன சொல்லுது, இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரு இறைவனுடைய பந்தத்துல இணையணும். அப்ப வந்து இது வந்து ஒரு பியூரிட்டி, சேசிட்டி, தமிழ்ல வந்து கற்பு, இப்படிலாம் அந்த விஷயங்கள்லாம் நம்ம பேசுறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டங்கள். அது இஸ்லாம் இருக்குது, கிறிஸ்துவம் இருக்குது, பல பண்பாடுகள் இருக்குது. இதுக்கெல்லாம் எதிரா ஏன் வந்து ஒரு பெண் ஒருத்தன் கூட தான் இருக்கணுமா? ஏன் பல பேரோட இருக்கக்கூடாதா? அப்படி இருக்கக்கூடாதா? இப்படி இருக்கக்கூடாதா? ஒரு ஆணுக்கு இப்படிதான் இருக்கணுமா? அது காமம் க ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் இருக்கணுமா? குழந்தை அதாவது கல்யாணம் ஆகாம உடல் உறவு கொல்லக்கூடாதா? இந்த மாதிரியான உளவியல் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, அந்த கட்டற்ற பாலியல் சார்ந்த விஷயங்கள்ல அந்த ஒரு காம களியாட்டம் பாங்கல்ல, அந்த காம களியாட்டம் இதெல்லாம் தான் வந்து அந்த ஐஸ் ஒயிட் ஷர்ட் படத்துல காட்டியிருப்பாங்க. அந்த இலுமினாட்டி கூட்டங்கள்ல இந்த மாதிரியான செக்ஸுவல் ஆர்ஜிஸ்ங்கிறது அளவுக்கு அதிகமாக ஊக்குவிக்கப்பட்டது. அதுல இருக்கிற அது அதனாலதான் சொல்றேன், அது வந்து அவங்கள வந்து நம்ம அவங்க மேல நமக்கு ஏன் வெறுப்பு அதிகரிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு எந்தவித ஒழுக்க கோட்பாடுகளும் கிடையாது. அவங்க எதெல்லாம் ஒழுக்கம், எதெல்லாம் கட்டமைப்பு, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் சரின்னு இருக்கோ நம்பப்படுகிறதோ அதற்கெல்லாம் எதிராக செயல்படக்கூடியவர்கள். இப்ப குழந்தைகளை வந்து நம்ம என்ன பார்ப்போம், ஒரு அன்பா பார்ப்போம். குழந்தைகளை வந்து ஒரு அழகா பார்ப்போம். குழந்தைகளை பார்த்தா எடுத்து கொஞ்சணுங்கிற எண்ணம் வரும். ஆனா அவங்க அதுக்கு அப்படியே உல்டாவா பண்ணுவாங்க. குழந்தைகளோட ரத்தத்தை எடுத்து அதன் மூலியமா இது செய்யறது, குழந்தை கறியை சமைத்து சாப்பிடுதல், இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான ஒரு கல்ச்சரை வந்து அவனுங்க வந்து உருவாக்கிட்டு இருப்பானுங்க. உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, குழந்தைகளை பலி கொடுத்து அதை வந்து இது பண்ணி சாப்பிட்றாங்க. ஹியூமன் சாக்ரிஃபைஸ்ல குழந்தைகளை குறிப்பா இதெல்லாம் வந்து அவங்களோட ரிச்சுவல்ல இருக்கிற மாதிரி அவங்க பாத்துக்கிறாங்க.
ம் ம்
அப்ப நீங்க சிம்பிளா எதெல்லாம் நம்ம மதிக்கிறோமோ அதுக்கெல்லாம் அவர்கள் எதிராக இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து அவங்க இந்த சாத்தானிய வழிபாடுன்னு சொல்லி கட்டமைச்சுக்கிறாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கை சார்ந்தது. பழங்குடி மக்களுடைய வழிபாட்டு முறைய கொஞ்சம் எடுத்து அதுல கெட்ட விஷயத்தை போட்டு கலந்து தனக்குன்னு ஒரு வழிபாடு இருப்பது போல கட்டமைச்சுக்கிறது தான். அதுலதான் வந்து இந்த சர்ச்சு சர்ச்சோடைய சிம்பிள் தான் வந்து பிளஸ். அந்த பிளஸ் கிராஸை வந்து திருப்பி போட்டுட்டோம்னா அது வந்து சாத்தானுடைய சிம்பிள் அப்படின்னா அது ரீசன் என்ன, உன்னோட விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே தலைகீழா நாங்க செயல்படுவோங்கிறது தான் அதோட மீனிங்.
கிராஸ் திருப்பி போட்டோம்.
அந்த மீனிங் தான் இவங்க பண்றாங்க. அதே போல நட்சத்திர குறியீடுலாம் வந்து பாத்தீங்கன்னா ச தமிழர்களுடைய முருகனுக்கு வழிபடக்கூடிய அந்த கோலங்கள் போடக்கூடிய வழிபாடு. அந்த அந்த காலம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் கதிர்காம கோயில் ஈழத்துல இருக்குல்ல கதிர்காம கோயில், அந்த கதிர்காம கோயில்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அங்க முருகனுக்கு ஆரம்பத்துல சிலையே கிடையாது, அருகோண நட்சத்திரம் தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
இப்பதான் சமீப காலகட்டத்துலதான் முருகனுக்கு வந்து அங்க மூலவர் சிலையெல்லாம் சிலையெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த உருவம் மட்டும்தான் முருகனுக்கு.
ஆனா ஸ்டார் எல்லாருமே தானங்க பயன்படுத்தியிருப்பாங்க.
இது ஆதி காலத்துல இருந்தே இருக்குல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே அந்த ஸ்டார் இருக்குல்ல.
ம்
ரெண்டாவது இந்த ஸ்டாருக்கு நம்ம கிட்ட தானே மீனிங் இருக்கு, அவங்க கிட்ட கிடையாது.
ம்
நம்ம கிட்ட இருக்க மீனிங் வந்துன்னா அந்த அப்பர் ட்ரையாங்கிள் வந்து ஆண், லோவர் ட்ரையாங்கிள் வந்து பெண்ணு, இந்த ரெண்டும் சேரும் பொழுது பிறப்பு தத்துவம்ங்கிறது. ஆணும் பெண்ணும் லிங்கம் தான்.
லிங்கம் மரியன்றீங்க.
லிங்கத்தோட இன்னொரு வடிவம் தான் ஸ்டாரு. நம்ம இது லிங்கம் வந்து ரொம்ப பிரிமிட்டிவான ஆரம்ப கட்ட வடி வடிவம். அது வந்து அப்படியே காட்டியிருப்பாங்க, ஆண் உறுப்பையும் பெண் உறுப்பையும் சேர்ந்த அது பேர் யோனிங்க. நிறைய பேர் வந்து அது காஸ்மாசுங்க இதுங்கன்னு சொல்லிட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. லிங்கம் என்பது ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் தான், பிறப்பு தத்துவம் தான். ஏன்னா ஆதிகால மனிதனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு தானே இயற்கையில வந்து அவங்களால புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்தது. அப்ப அந்த பிறப்பு தத்துவத்தை மக்களுக்கு புரிய வச்சு எப்படி உடல் உறவு கொள்ளணும், எப்படி வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளணும், அந்த குழந்தை எப்படி ஆரோக்கியமா வளர்க்கணும், எந்த காலகட்டத்துல உடல் உறவு மனிதர்கள் வைக்கணும், எந்த காலத்துல செய்யக்கூடாது, இப்ப நம்ம எல்லாம் வளர்பிறையில திருமணம் செய்யணும், இந்த மாதிரியான முறைகள் இருக்குல்ல. இந்த வளர்பிறைங்கிறதே வந்து பெண்ணுடைய கரு சுழற்சியில இருந்து சொல்றதுதான், நிலவுடைய இது இல்ல.
ம்
இந்த நிலவுக்கு இருக்க டைமிங்கும் பெண்ணுடைய கரு சுழற்சிக்கும் ஒரே காலம்தான்.
அதே இருபத்தெட்டு நாள் இவங்களுக்கும் அதே இருபத்தெட்டு நாள் அதே மாதிரியான டைமிங் இருக்கு. எப்படி நிலவு வந்து வளர்பிறையிலிருந்து தேய்பிரைஞ்சு தேய் தேய்பிறையாகி திரும்ப அது வளர்பிறையா மாறி முழு நிலவா மாறுதோ அதே போல பெண்ணுடைய கருமுட்டை சுழற்சியும் இருக்கு ஒரே டைம் லைன்ல. அப்ப ஒரே மாதிரியான டைம் லைன் ஸ்கேல் இருக்கனால வளர்பிறையில திருமணம் பண்ணணுங்கிறது என்னன்னா, ஒரு பெண்ணுடைய கருமுட்டை வளரக்கூடிய காலகட்டத்துல அவங்களோட உடல் உறவு கொள்ளணுங்கிறது தான் மீனிங். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எடுத்து கண்டறிந்து மக்களிடம் சொல்லி இனப்பெருக்கம், மனித இனத்திற்கு இனப்பெருக்கம் சரியாக இருப்பதற்கு வழிவகை செய்த சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தத்துவம் தான் லிங்க கோட்பாடு. இந்த லிங்க கோட்பாடை இன்னைக்கு ம மறக்கடிச்சு என்ன பண்ணிட்டாங்க வந்து அது காஸ்மாசை குறிக்குது, பிரபஞ்சத்தை குறிக்குது, அதை குறிக்குது, இதை குறிக்குதுன்னு போட்டு அதை ஒரு மாதிரி ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்டாங்க.
ம்.
ஆனா உண்மையில் பல பழைய காலத்து லிங்கம்லாம் வந்து ஆணுறுப்பு வடிவிலே தான் இருக்கும். பழைய நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கு. ஆவுடையார் கோயில் இதுல எல்லாம் போய் பாருங்க, அப்படியே ஆண் அப்படியே வடிவமைப்புல நீங்க வந்து எந்த ஒரு இதுவுமே சொல்ல முடியாது, பார்த்தாவே தெரியும்.
சரி.
அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருப்பாங்க. அது எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் ஷேப்லயே இருக்குங்க.
இந்த கம்போடியாலலாம் இன்னும் அதை அப்படியே தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ம்.
நான் தான் சொல்றேன், எக்ஸாக்ட் ஷேப்லயே இருக்கும். இப்ப அதுக்கு அப்புறம் அது எக்ஸாக்ட் ஷேப்ல வைக்கிறதுக்கு பதிலாக முழுக்குன்னு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிற்காலங்கள்ல. ஆனா முன்னாடி பழைய கால லிங்கம்லாம் வந்து அப்படியே எக்ஸாக்ட் ஷேப்லயே தான் இருக்கும். அப்ப அதுக்கு கீழே இருக்க யோனியும் அதே போல எக்ஸாக்டா பெண்ணுடைய உறுப்புடைய ஷேப்ல தான் இருக்கும். அது இரண்டும் சேரும் பொழுதுதான் உயிர் உருவாகுதுங்கிறனால அது வந்து இறைவனுக்கான அந்த உயிர் உருவாக்க தன்மையில அது அந்த லிங்கம் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை மக்கள் ஆதி காலத்துல வழிபட தொடங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு அது ஒரு சிம்பிள் சிம்பிளிக் ரெப்ரசன்டேஷன். அப்ப இத இதெல்லாம் இதோட அடுத்த கட்ட வடிவம் தான். ஏன்னா அது அப்படியே பிளண்டா இருக்குல்ல, அதுக்கு பதிலாக ஒரு ஒரு தத்துவ உருவமாக முருகன் வந்து அது இன்னும் கொஞ்சம் அடுத்த படிநிலைக்கு கொண்டு போனனால அந்த சரவணபவ அப்படிங்கிற அந்த upper triangle and lower triangle சேர்ந்த அருகோண நட்சத்திரம் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. ஸோ இவ்வளவுதான் விஷயம். இது இது எல்லாத்தையுமே பிற்காலங்களில் உருவான இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவங்கள் அப்படியே ஒரு மாதிரி மெர்ஜ் பண்ணி அவங்களுக்கு இந்த வழிபாடுகள் வேண்டாம்னு அவங்க முடிவு பண்ணனால இதெல்லாம் சாத்தான் வழிபாடுன்னு சொல்லி ஒதுக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். வந்து which craft அது இதுங்கிறதெல்லாம் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு உள்ள அடங்காத மக்கள் வேற ஏதோ வழிபாட்டு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே which craft அது இதுன்னு சொல்லியே ஒரு பழக்கம் வந்துடுது. இது எது வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆயிரத்தி எண்ணூறுகள்ல எழுதிய புத்தகங்கள் இருக்குல்ல பிரிட்டிஷ்காரங்க, அவங்க எழுதிய புக்ஸ்ல எடுத்து படிச்சு பாருங்களேன்.
ம்.
ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நம்ம நாடி ஜோசியத்தை வந்து விச் கிராஃப்ட்னு எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க எட்கர் தர்சன் இந்த மக்களை எல்லாம் ஆய்வு பண்ணி எழுதியிருப்பாரு. இந்த caste and tribes of South இந்தியான்னு ஒரு பெரிய புத்தகம்.
சரி.
அந்த புத்தகத்தை நான் முழுமையாவே படித்திருக்கிறேன். அந்த புத்தகத்துல அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வால்யூம்ஸ்ல இருக்கும். ஏ டு பி ஒரு வால்யூம் இருக்கும், பி டு சி ஒரு வால்யூம் இருக்கும். அத்தனை கம்யூனிட்டிஸ், அத்தனை இது, அதை பத்தியான பேசிக்கான இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் இருக்கும்.
ம்.
அதுல பல இடங்களை அவர் வந்து பாத்தீங்கன்னா பல சமூகங்களை குறிப்பிடும் பொழுது இவங்க டெவில் ஒர்ஷிப்பர்ஸ், கடா வெட்டுறவனா டெவில் ஒர்ஷிப்பர்ஸ், இதெல்லாம் அப்படியே எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூறுகள்ல வாழ்ந்த ஒரு ஆளு, சமீபத்துல வாழ்ந்த ஒரு ஆளே இவங்களோட இவங்களோட வழிபாடு இதுன்னு அவருக்கு அவரால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. அவர் எப்படி பாக்குறாருன்னா கிறிஸ்தவ கண்ணாடி மாட்டிக்கிட்டு தான் அதை பார்த்திருக்காரு. மாத்திக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து சாத்தானை வழிபடுறவங்க, இவங்கெல்லாம் பேயை வழிபடுறவங்க, இவங்க பிசாசை வழிபடுறவங்க எழுதி வச்சிருப்பாரு புக்ல.
அப்ப இ- இ- இவ்வளவுதான் விஷயம். அப்ப இந்த ஒட்டுமொத்த சாத்தானிக் இந்த விஷயம் இது எல்லாமே நம்மளுடைய பழைய வழிபாட்டு முறையாக இருந்த நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டு முறைய கிறிஸ்துவம் புரிந்து கொள்ளாமல் உருவாக்கிய பிற்கால மூட நம்பிக்கை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதை தான் நீங்க சொல்லிடுறேன்.
Okay ஓகே ஓகே பட் இப்போ வந்து இன்னொரு ஒரு மதத்தை ஒரு தவறான பார்வையில பார்த்தது அப்படிங்கிறது வந்து தவறு தான். அதை வந்து புரிஞ்சுக்காம வந்து டெவில் வர்ஷிப் தவறு தான்.
ஆமா.
ஸோ சேட்டன்ற வார்த்தை இல்லைனாலும் தனிப்பட்ட முறையில I believe in Lucifer.
ம்.
Believe in லூசிஃபர்னா ஐயோ வர்ஷிப் பண்றான்னு நினைச்சுக்க போறாங்க. I believe லூசிஃபர்னு ஒருத்தர் இருக்கான், இல்ல டெவில்னு ஒண்ணு இருக்கு, ஆன்டி காட்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்புறேன் நான்.
அது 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 அதாவது அதாவது அது கிறிஸ்துவ மதத்துடைய நம்பிக்கை என்பது அந்த மதத்திற்கானது, அதுல நம்ம யாரும் மூக்க நுழைக்கல.
ம் ம்
அதே போல மற்ற மதத்துடைய நம்பிக்கை என்பது அந்த அந்த மதத்திற்கானது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு செவ்விந்தியர்கள் வந்து வெள்ளையர்களை பார்க்கும்போது வெள்ளை பேய்கள் தான் சொன்னாங்க.
ம் ம்
ஏன்னா நீ போனோடனே அவங்களெல்லாம் கொலை பண்ண, போனோடனே நோய் பரப்புற, இது பண்ண வெள்ளைக்காரனாவே
ஏன் தமிழ்லேயே வெள்ளையா அசிங்கமா இருந்தானே நிறைய அதுல குறிப்புகள்லாம் இருக்குல்ல.
நம்ம வந்து ஆரம்பத்துல பரங்கியர் தானே சொன்னோம்.
ஆ
அவன் பரங்கியர்னா என்ன, நம்ம இது பரங்கிக்காய்ன்னு சொல்றோம்ல, அந்த பரங்கிக்காய் கலர்ல அவங்க மண்டை இருந்தனால பரங்கி பையில பரங்கி அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா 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 பயந்து ஓடி கூட போயிருவாங்க அவங்க வந்தான்னு சொல்லுவாங்க.
<laughs> அப்படிதான் இருக்கு. சோ இதுதான் விஷயம். அதனால வந்து அந்த காலகட்டத்து மனிதர்களை வைத்து நம்ம அவங்க செய்த தவறுகளை நியாயப்படுத்திட்டு இருக்க தேவையில்லை. ஆனா இங்க பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்குமே நம்ம வந்து இந்த குழப்பத்துல போய் மாட்டிக்க கூடாது.
ம்
ஏன்னா இன்னைக்குமே நிறைய பேர், நீங்க உங்களுக்கே தெரியும், கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும் முஸ்லீம்ஸா இருக்கட்டும், இவங்க கிட்ட ஒரு பாப்புலர் பிலீஃப் இருக்கு.
ம்
நானும் நிறைய பேரை பார்த்தேன், என்னுடைய சொந்த அனுபவத்துலதான் இதை சொல்றேன்.
ம் ம்
அவங்க நிறைய பேர் வந்து இந்த சூனியம் வைக்கிறது இதெல்லாம் அவங்க நம்புறாங்க. இப்ப அவங்க தான் நம்ப கூடாது.
ஆக்சுவலி நம்ப கூடாதே. ஆ
ஆனா நிறைய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கிறிஸ்தவ மக்கள்கிட்டலாம் அந்த நம்பிக்கை இருக்கு. அது யாரு கேரளால அது அந்த மாந்திரிகம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க.
கேரளாலலாம் கூட நிறைய பண்றான்னு கேள்விப்பட்டேன். ஆ
ஆனா அதை வந்து எப்படின்னா, இப்ப உங்களுக்கு எனக்கும் ஏதோ சண்டை, உடனே வந்து இந்த மந்திரிச்சு வைக்கிறது, இந்த இந்த மிளகாயை இது பண்ணி போடுறது, இந்த முட்டையை வந்து ப- பிசைஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இருக்கு இருக்குங்கிற மாதிரி நம்புறாங்கல்ல.
ம்
இது அதிகமா நம்புறது யாருன்னு பாருங்க, அஹ் மத்த மக்கள் இல்ல, அதிகமா நம்புறதே வந்து சிறுபான்மை மக்கள் தான். உம் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை கூட அவ வந்து எனக்கு செய்வனை வச்சுட்டா, இவன் எனக்கு செய்வனை வச்சுட்டாங்கிற அந்த பேச்சுக்கள் வந்து கிறிஸ்துவ மக்கள் மத்தியில கொஞ்சம் அதிகமா இருக்கு இ- இவங்களை காட்டிலும்ங்கிற. ஆனா ஆக்சுவலி இவங்களோட பிலீஃப் சிஸ்டத்துக்குள்ளதான் இதெல்லாம் வருது, அவங்க பிலீஃப்ல அது இல்ல. அப்ப என்னன்னா, ஏதோ ஒரு விதத்துல இந்த சோ கால்டு சைவ வைணவ மக்களுடைய வழிபாட்டு முறைகளை வந்து இவங்க அந்த சர்ச்ல இந்த மாஸ்க்ல எல்லாம் வந்து கொஞ்சம் எகென்ஸ்டா பேச பேச அங்க இருக்க மக்களுக்கு வந்து இவங்கெல்லாம் ஏதோ ஒரு சூனிய கும்பல், இவங்கெல்லாம் வந்து அடுத்த வளரக்கூடாதுன்னு சூனியம் வைக்கிறவங்க, மிளகா அரைச்சு வைக்கிறவங்க, இது பண்ற இப்படியே ஒரு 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 தாட் ப்ராசஸ்ல செயல்படுறாங்க.
ம் ம் புரியுது.
நான் என்ன சொல்றேன், உண்மையாவே உங்க கடவுள் எல்லாம் நீங்க நம்புனீங்கன்னா, யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த மதத்தவரா வேற, நீங்க முஸ்லீமா இருங்க, கிறிஸ்டினா இருங்க, ஹிந்துவா இருங்க, யார் புத்திஸ்டா இருங்க, என்னவா வேணாலும் இருங்க, ஆனா உங்க கடவுளை நீங்க உண்மையாவே நம்புனீங்க அப்படின்னா இதெல்லாம் எடுபடாது.
ம் உண்மைதான்.
நீ உன் கடவுளுக்கு சக்தி இல்லைன்னு நீ நினைச்சீங்கன்னா தான் இதெல்லாம் நீ நம்பிட்டு அலைவ. இப்ப நாங்களாம் அதெல்லாம் நம்புறதே கிடையாது. சூனியம் வச்சிருப்பான், இது பண்ணிருப்பான், எ- எதுக்கு நம்புற?
வச்சுட்டு போ, மேலேயே வந்து உட்காந்துக்கிறேன்.
ஆமா, பேய் வருது, பிசாசு வருது, ஏ, நீ வழிபடுற கடவுளுக்கு தாண்டி அது வந்துருமா அப்படி நானே. அப்ப இந்த பிலீஃப் சிஸ்டம்லாம் ஒரு முட்டாள்தனமான இது, நமக்குள்ள பகையை தான் வளர்க்கும்.
ஐயோ, உங்களுக்கு ஒரு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் அதை வழிபட வேண்டாம். இப்ப நீங்க இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபா மேல நம்பிக்கை கிடையாது.
ம்.
நான் சொல்லுவேன் சாய்பாபா வழிபாடுக்கு மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா வழிபடுறவனெல்லாம் போயிட்டு வந்துட்டு அடிச்சுக்கிட்டோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம பாட்டு சொல்லிட்டு ஒதுங்கிட்டு போயிட்டே இருப்போம். அதே போல உங்களுக்கு இயேசு மேல நம்பிக்கை இருக்கும், அல்லா மேல நம்பிக்கை இருக்கும். நீங்க வந்து உங்களோட வழிபாட்டுடைய சிறப்பு தன்மையை நீங்க பேசுங்க. ஆனா இன்னொரு மதத்தை வந்து இழிவு செய்து இன்னொரு மத கடவுள்களுடைய நம்பிக்கையை வந்து கொச்சைப்படுத்தி பேசுற பேச்சுக்கள் இதுகளை நீங்க வந்து முதல்ல களையணும். இன்னொரு மத நம்பிக்கைகளை வந்து சாத்தான் வழிபாடுன்னு சொல்றதையும் நம்ம முதல்ல நிப்பாட்டணும்.
ம்.
அது இந்த ஒரு தப்பு வந்து நிறைய பேரு சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த தப்பை திரும்ப திரும்ப செய்றீங்க. அது ஒரு விதமான வெறுப்புணர்வை உருவாக்கி விடும். நடுவுல வந்து ஒரு ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். ஒரு குறிப்பிட்ட சர்ச், நான் ஊர் பேர்லாம் சொல்லல, ஆனா அது நடந்தது, அது நிறைய பேருக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட சர்ச்சில் அந்த கேலண்டர் வெளியிடுறாங்க. அந்த கேலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா புனித ஜார்ஜ் வந்து சாரி பேர் என்ன, மைக்கேல் வந்து ஒரு டீமனை வந்து குத்துற மாதிரி ஒரு ஒரு உருவம் இருக்கும்.
மைக்கேல் மைக்கேல் ஆர்ச்சேஞ்சல். ம். ஆமா.
இது இது ஒரு நார்மலான வரைபடம். அந்த டீமனுக்கு பதிலாக வேணும்னே எவனோ ஒரு எச்சப்பைய சிவபெருமானோட உருவத்தை வரைஞ்சு வச்சுட்டான்.
சீரியஸா சொல்றீங்க?
சீரியஸா அப்படி ஒரு ஒரு கேலண்டர் வந்துச்சு. அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு அந்த டைம்ல.
இது எவ்வளவு பேருக்கு மத்தியில பிரச்சனையை உண்டாக்கும்ல?
அது பெரிய அளவு பிஜேபி காரங்களா அதை எடுத்து அதை நெட்ல போட்டு பரப்பி அந்த சர்ச்சு மேல இதெல்லாம் கேஸ் எல்லாம் போட்டு இதெல்லாமே நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அதை திரும்ப எடுத்தாங்க, அது வந்து தப்பா அது வெளியிட்டாங்க இப்படின்னு சொல்லி அதை திரும்ப வாங்கிட்டாங்க. ஆனா இந்த மாதிரியான பேச்சுகள், இந்த மாதிரியான செயல்கள், அதே போல இன்னொரு சர்ச் பாதிரியார் என்ன பண்ணாரு, விநாயகரை பழிச்சு சர்ச் மேடையில பேசிட்டு இருப்பாரு. அவர் பாதிரியார் பேர்லாம் எனக்கு தெரியல. அவர் என்ன பாத்தீங்கன்னா ஒருத்தன் இப்படி யானை மூஞ்சி அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி வல்கரா ஒரு இது பண்றாரு. இதெல்லாம் செய்யாதீங்க. உங்களுடைய கடவுள்களுடைய நன்மை தன்மையை பேசுங்க, அவர்கள் செய்த நன்மைகளை பேசுங்க, அவரை வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பேசுங்க. யாருக்கும் அங்க அஃபண்ட் ஆக போறது இல்லை. அதே போல நீங்க வாட்டு யாராவது திடீர்னு வீல் சேர்ல வருவாரு, அவரை நடக்க வச்சு பாடுவீங்க, பேச முடியாதுன்னு பாரு, அவரை பேச வைப்பீங்க, பேய் ஓட்டுவீங்க, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து யாரும் வந்து தலையிட போறது இல்லை. ஆனா வேற மதத்தோடைய நம்பிக்கையை எடுத்து விமர்சிக்கிற வேலைகளை உங்களுடைய மத கூட்டங்களை நீங்க செய்வது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் நிற்கும். அதே போல இந்த சாத்தானிய வழிபாடுங்கிற இந்த பிலீஃப் சிஸ்டம், இந்த லொட்டு லொஸ்கு, இது எல்லாமே பழங்குடி மக்களுடைய வழிபாட்டை அன்னைக்கு முன்னாடி இருந்த கிறிஸ்தவ மூதாதிகள் அவங்க அது அதை ஒரு வேலையை பண்ணி தான் தப்பா டெபிட் பண்ணதான் இன்னைக்கு இந்த கல்ச்சர்.
ம். தப்பா டெபிக் பண்ணிட்டாங்க.
நீங்க சாட்டானிக் கல்ச்சர்னு சொல்றது எல்லாமே பழங்குடி மக்களுடைய வழிபாட்டு முறையை தப்பா புரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ இது இது கண்டினியூ ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு. அதை ஒரு ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஒரு ஒரு தப்பான ஒரு ரிலீஜனா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கூட்டமும் இவர்களோட கூட்டத்துக்குள்ள இருந்தே தான் உருவாகிட்டு வருது.
ம், ம்.
ஸோ உங்களுக்கு நீங்களே வினை வைத்துக் கொண்டதா தான் அது போய் நிக்குது. ஸோ இது யாரும் செய்யாதீங்க. தீய சக்திங்கிற ஒரு சக்தி உங்களுக்கு என்னைக்குமே நல்லது காட்ட போறது இல்லை. அது இருக்கோ இல்லையோ அது நம்ம உறுதிப்பட்டு சொல்ல முடியாது. ஆனா அதனால் எந்த நன்மையும் யாருக்கும் வரப்போறது இல்லை.
ஸோ அது தீய சக்தினா அது தீய சக்தி தான்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்படி ஒரு விஷயம் இல்லை, அதை தான் நம்ம இங்க சொல்றோம்.
சரி, ஓகே, ஃபைன். மொத்தத்தில் அந்த படத்தோட அதில் இருக்க அந்த விஷயத்தை பற்றி நம்ம நிறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ பேய் படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிச்ச ஒரு ஜானர் தான். ஏன்னா கொஞ்சமாவது அது மூலியமா பயந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா
ஸோ இந்த படத்தில் அதை நீங்களும் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை பார்க்கல அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு படம் ரெக்கமெண்ட் பண்றேன், ஹெரிடிட்ரி அப்படின்னு ஒரு படங்க. ஏன்னா நான் நிறைய பேய் படம் பார்த்துருக்கேன். ரீசெண்டாக நான் பார்த்து எனக்கு நல்லா கொஞ்சம் ஹாண்டிங்காக ரெண்டு நாள் ஆட் ஆஸ்டர் இயக்குன ஹெரிடிட்ரி அப்படின்னு படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா. அந்த ஒரு சின்ன பிள்ளை வரும்ல, அதானே?
ஆமாமா. ஸோ அந்த மாதிரி நான் படம் ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கும் அந்த மாதிரி என்ன பயமுறுத்துற மாதிரி ஏதாவது படம் இருந்தால் கொஞ்சம் கீழே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி கீழே Paari ப்ரோ. ஓகேவா? மிக்க நன்றி Paari.
அதையும் பார்த்து நம்ம கண்டென்ட் பண்ணோம்.
<laughs>
நன்றி.